வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக. ஆலமரம் போல நீ வாழ, அங்கு ஆயிரம் பறவைகள் இளைப்பாற. கால மகள் உன்னை தாலாட்ட, உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட. கால மகள் உன்னை தாலாட்ட, உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட. பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக.
தமிழ் திரையுலகின் சக்கரவர்த்தி, தமிழகத்தின் மும்முறையாண்ட முதல்வர், மக்கள் திலகம், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் துணைவியார் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் 100வது பிறந்த நாள் கொண்டாடும் வகையில் நூற்றாண்டு விழாவின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகில் இன்பசாகரன் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி 16 ஆண்டு காலம் தமிழ் திரையுலகின் இளவரசியாக திகழ்ந்தவர் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய மாபெரும் இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் பெண் தலைவர் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள். தமிழகத்தின் முதல் பெண் முதல்வர் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள். தமிழ் திரையுலகின் இளவரசி திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் 26 திரைப்படங்கள். தமிழ் திரையுலகின் இளவரசி திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் நடித்த 26 திரைப்படங்களில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுடன் மாபெரும் வெற்றி திரைப்படங்களான திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் ராஜமுக்தி, மோகினி, மருதநாட்டு இளவரசி, நாம் ஆகிய மாபெரும் வெற்றி திரைப்படங்களில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்தார் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள்.
தமிழ் திரைப்பட உலகின் இளவரசியும் தமிழகத்தின் முதல் பெண் முதல்வருமான திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய 100வது பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவாக அகில உலகம் முழுவதும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள் மற்றும் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய ரசிகர்களும் பற்றாளர்களும் கொண்டாடி வருகிறார்கள். அகில உலகம் முழுவதும் தமிழ் திரையுலகின் இளவரசியும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர், முதல் பெண் முதல்வர் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா சேலம் அம்மாப்பேட்டை வள்ளலார் திருமண மண்டபத்தில் எம்ஜிஆர் பக்தர்கள் சார்பாக நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. தமிழ் திரையுலகின் இளவரசியும் தமிழகத்தின் முதல் பெண் முன்னாள் முதல்வர் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா சேலம் அம்மாப்பேட்டை வள்ளலார் திருமண மண்டபத்தில் ஆகஸ்ட் 18 காலை 9 மணி அளவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தரும் முன்னாள் கவுன்சிலர் மாணிக்கம் தலைமையில் 500 நபர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இனிப்புகள் வழங்கியதைத் தொடர்ந்து காலை சிற்றுண்டி 250 பேருக்கு வழங்கப்பட்டது. திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில் சேலம் அம்மாப்பேட்டை வள்ளலார் திருமண மண்டபத்தில் ஆகஸ்ட் 18 அன்று தமிழ் திரையுலகின் இளவரசியும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் முன்னாள் கவுன்சிலர் திரு ஜே மாணிக்கம், திரு சுப்பிரமணி, திரு வெங்கடேஷ், திரு ராமமூர்த்தி, திரு பாலாஜி, திரு ஆசை தம்பியுடன் சேலம் மாவட்ட எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், அபிமானிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றாண்டு விழாவில் சேலம் அம்மாப்பேட்டை வள்ளலார் திருமண மண்டபத்தில் ஆகஸ்ட் 18 அன்று தமிழ் திரையுலகின் இளவரசி தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் திருமதி வி.என். ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை சீரும் சிறப்புமாக இனிப்புகள் வழங்கி, உணவுகள் வழங்கி கொண்டாடிய சேலம் மாநகர எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், இதை முன்னின்று கொண்டாடிய ஏற்பாடு செய்த முன்னாள் கவுன்சிலர் திரு ஜே மாணிக்கம், திரு சுப்பிரமணி மற்றும் சேலம் மாவட்ட எம்ஜிஆர் பக்தர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரது சார்பாகவும் திரு சே மாணிக்கம் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரிடம் இருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.
கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை. பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிஞ்சு கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே. உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நதியைப் போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.